ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட நெல்லை நெல்லையப்பர் திருத்தேருக்கு 1300 அடிக்கு புதிய வடக்கயிறு வாங்கப்பட்டுள்ளது. நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் கடந்த தேர் திருவிழாவில் தேரை இழுக்கும்போது வடம் அறுந்தது. இதனைத் தொடர்ந்து அறநிலையத்துறை உத்தரவின்படி சுமார் 7 லட்சம் மதிப்பில் சுமார் 1300 அடி நீளம் கொண்ட 6 வடக்கயிறுகள் வாங்கப்பட்டுள்ளது. மேலும் காந்திமதி அம்பாள் திருத்தேருக்கு 19 அங்குல விட்டம் கொண்ட தென்னை நார்களால் ஆன 2 வடக்கயிறுகளும் கொண்டுவரப்பட்டுள்ளது. தொடர்ந்து வடக்கயிறுகளுக்கு இரும்பு வளையங்கள் பொருத்தும் பணி மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
ஸ்ரீரங்கம் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற தாயார் கோடை உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். 108 வைணவ தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகாசி மாதத்தை முன்னிட்டு தாயார் கோடை உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி உற்சவத்தின் மூன்றாம் நாளில் ரங்கநாயகி தாயார் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு கோடை நாலுகால் மண்டபம்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
அடைந்தார். அங்கு மலர் போர்வை சாற்றிக் கொண்டு பின்னர் கோடை ஆஸ்தான மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
சங்கடஹர சதுர்த்தியை ஒட்டி வீதி உலா வந்த மலைக்கோட்டை மாணிக்க விநாயகரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோவிலில் மகா சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு மாணிக்க விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து மாணிக்க விநாயகர் பல்லக்கில் எழுந்தருளி உள் பிரகாரங்களில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வீதி உலா வந்த விநாயகரை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் மழை பெய்ய வேண்டி மாவிளக்கு பூஜை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்களது வீட்டில் பச்சரிசி மற்றும் கம்பு மாவினால் தயார் செய்யப்பட்ட மாவிளக்கு தட்டில் பழம், தேங்காய் உள்ளிட்ட பூஜை பொருட்கள் வைத்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக ஊத்துக்குழி அம்மன் கோவிலுக்கு சென்றனர். அங்கு ஊத்துக்குழி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இவ்வாறு வழிபாடு மேற்கொண்டால் மழை பெய்யும் என்பது மக்களின் நம்பிக்கையாக உள்ளது.